இறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி சேர்ந்த மாரியம்மன் கோயில் காலை. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி சேர்ந்த மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காலை. அந்த காளையை கட்டாயம் பிடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அரண்மனை சிறுவயல் களத்தி பிரதர் சார்பாக கல்லல் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் களத்தி ஐயனார் துணையோடு கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்து அருள்மிகு முத்தம்பட்டி மந்த கருப்பண சாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை களத்தி பிரதர் சார்பாக கல்லல் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக. ஏ யார் உள்ள சண்டை வருவா தம்பி? டேய் தம்பி யார் சண்டை வருவா? டேய் சந்தோஷ, டேய் சந்தோஷம் ஏன் அடிக்கிற? டேய் ஏப்பா டேய் தம்பி கீழே இறங்கு. இங்க எல்லாரும் இங்க ஏன் வர்றியா தம்பி? சாப்பாடு உங்களை கொடுத்து கீழே இறக்கி விடுங்க தம்பி. போங்க மத்தால. அப்ப ஆனந்த உங்களுக்கு என்ன வேணும் ஐயா? காக்கி சட்டா தம்பி இங்க நிக்கிறாள் யாருப்பா? ஒண்ணு உட்காரு, எல்லாரும் கீழே இறங்கி போயிரு. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பண தம்பி ஐயோ பிரச்சனை என்ன நீங்க பாத்துக்கிட்டு நீங்களும் வந்து சொல்றீங்க என்ன தம்பி? வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி துறையோடு மாரியம்மன் கோயில் காலை கருப்பர் காலை கிருபா காலை கிருபாவா தானே கருடா காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் கோயிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற முத்தம்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காலை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. எழுதி வச்சுக்க. இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ராம நாச்சியப்பன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டுல இருநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ராம நாச்சியப்பன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தம்பி உனக்கு என்ன வேணும்? ஏய் உனக்கு என்ன வேணும்? போய உட்காரு. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் சின்ன தேவப்பட்டை சேர்ந்த சந்தானம் பிரதர் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். சின்ன தேவப்பட்டை சேர்ந்த சந்தானம் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி சேர்ந்த மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டாயம் பிடித்த பரிசு தொகையை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக அருள்மிகு ஸ்ரீ காடா ஐயனார் துணையோடு பேராவூரணி அருகாமையில் உள்ள கொன்னக்காடை சேர்ந்த மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த எஸ்பிஐ நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த எஸ்பிஏ நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்லநாடு கருப்பர் கோவில் பூசாரி சவுந்தரபாண்டி சேர்வை நினைவாக மித்திரன் சேர்வை சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். வடமாடு புகழ் சின்ன தேவப்பட்டை சேர்ந்த சந்தானம் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. கல்லல் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ராம நாச்சியப்பன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடராஜருடைய உரிமையாளர் ராமு மாட்டினுடைய வடமாடு மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் அருள்மிகு ஸ்ரீ புலுக்குத்தியம்மன் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே இந்த மாபெரும் வடமாடு திருவிழா நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அத்தனை காவல்துறை அதிகாரிகளுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும், பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும், வட்டாட்சியாளர் அவர்களுக்கும், ரெவன்யூ அவர்களுக்கும், கிராம தம்பி போங்க, ஒரு சொன்னதோட போயிருங்க, உங்களை தொந்தரவுப்படுத்தக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற கல்லல் காவல்துறை அதிகாரிகளுக்கும், கால்நடைத்துறை டாக்டர் குழுவினர்களுக்கும் டாக்டர் குழுவினர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும், மிகச்சிறந்த ஒலிபெருக்கினுடைய உரிமையாளர் சகுந்தலா ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்போடு உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக யூடியூப் சேனலை ஒளிபரப்பு கொண்டிருக்கின்ற PK Media நிறுவனத்தார்களுக்கும், பரிசுகளை வாரி வழங்கி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், வெற்றி கோப்பைகளை வழங்கியவர்களுக்கும், சைக்கிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கும் அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் சார்பாக விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கிக் கொள்கிறோம்.
தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற முத்தம்பட்டி சேர்ந்த மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காளை கருடா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக சிவ காட ஐயனார் துணையோடு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி சென்னம் அந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காளை கருடா காளை. அந்த காளையை எப்படி முடித்து கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற முத்தம்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காளை கருடா காளை. அந்த காளையை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? தம்பி டக்குன்னு எந்திரி எந்திரியா உட்கார்ந்துருக்காள் எந்திரி படக்குன்னு வாழை பிடிக்கிறோம்னு விழுந்துட்டா உட்காரக்கூடாது, டக்குன்னு எந்திரிச்சிரு.
உட்காரு, பேசாம போய் உட்காரு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராயல் லயன்ஸ் கபடி குழு சார்பாக செல்லப்பாண்டி, முத்துப்பாண்டி, பிரவீன், சசி, இம்ரான். இத்தனை பேரை சொல்லி சொல்லிட்டு இருநூறு ரூபா கொடுத்துருக்கேன். என்னடா ஐநூறு ரூபா விடுறா, இருநூறு ரூபா செல்லாதடா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளரும் சாரதி ஐயா அன்பு தம்பி தங்கராசு சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய சாரதி அன்பு தம்பி தங்கராசு நினைவாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. ராயல் லயன்ஸ் கபடி குழு செல்லப்பாண்டி, முத்துப்பாண்டி, பிரவீன், சச்சின், இம்ரான் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? முத்தம்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் கருடா காளை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் சங்கையா சுரேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சங்கையா சுரேஷ் கல்லல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அன்பு தம்பி அரண்மனை சிறுவயல் தங்கராசு பந்தய மாட்டினுடைய சாரதி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. நடராஜருடைய சிராம அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. ராயல் லயன்ஸ் கபடி குழு முத்துப்பாண்டி, செல்லப்பாண்டி, பிரவீன், சச்சின், இம்ரான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. கல்லல் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ராம நாச்சியப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. சொல்லியாச்சு, நீ பேசுக்கு பேசாம இருக்கணும் சரியா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்லநாடு கருப்பர் கோயில் பூசாரி சவுந்தரபாண்டி சேர்வை நினைவாக மித்திரன் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். சேர்ல உட்கார்ந்துருக்காங்க, ஆளுக்கு ஐநூறு ஐநூறு கொடுத்தாட்டேன், இல்லைன்னா கிளப்பி விட்டுரும். பாத்துக்கிட்டு சும்மா உட்கார்ந்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடாது, சிறப்பு பரிசு போடணும். சும்மா ஃபேன்ல காத்துல உட்கார்ந்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. அதிகாரி எல்லாம் வெயில உட்கார்ந்துக்கிட்டு இருக்கா, நீங்க மட்டும் உட்கார்ந்துக்கிட்டு ஜல்லா உட்கார்ந்துருக்கீங்க. எல்லாரும் இருநூறு இருநூறு விடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். எல்லாரும் ஜோரா விசாரிச்சு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டு வருவீங்க, கைதட்டுங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற முத்தம்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் கருடா காளை. அந்த காளையை படிப்பிடித்து சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடுக்கு முத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயலை சேர்ந்த அணியினர் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை அழைக்கப்படுகிறார்கள். எஸ்பிஐ நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை அழைக்கப்படுகிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த களத்தி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. பத்து தடவை சொல்லியாச்சு, நொய்யு நொய்ங்க கூடாது. அரண்மனை சிறுவயல் களத்தி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. இன்னைக்கு சிறப்பு பரிசாற்றி அவங்க அதேப்பா கடைசி நேரம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிச்சு வச்சா தம்பி உட்காரக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது, சரியா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை. கடைசி மூன்றே நிமிடங்கள். வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி மாட்டை நெத்தியில் அடிக்கக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மந்த கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். காளையினா இதுலையா கால அனல் பறக்க பொழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? தூக்கு பாவன தூக்கிலே தூக்கி டக்குனிலே. காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு மொத்த தம்பி உள்ள வராத ராசாப்படா பிச்சு பிடிய பிச்சு ராஸ்கல் உள்ளே வர்ற.
காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? தம்பி தம்பி வேகமா கொண்டு வாங்க. தலையா தலையா தலைவா சார் சார் கொஞ்சம் பயிர் சர்வீஸ் சொல்லுவாங்க சார். சார் பயிர் சர்வீஸ் கொஞ்சம் சொல்லுவாங்க சார். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? தம்பி அங்கே யாரும் கூட்டம் போடாதீங்க, மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? இறக்கலாம் இறக்கலாம், சப்ஸ்டியூட் இறங்கி சொல்லிட்டு இறக்கலாம். காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற முத்தம்பட்டியை சேர்ந்த மந்தைசாமி துணையோடு மாரியம்மன் கோயில் காளை கருடா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.